Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னாக்கா புட்டா எம்போஸ் தரீங்க. சாரியில பார்த்தீங்கன்னாக்கா எம்போஸ் டிசைன் வந்துடும். ஆல்ரெடி நம்ம இந்த கலெக்ஷன் பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வராது, பிளைனாக வரும், புட்டா மட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைனோட கொண்டு வந்திருக்கோம். சாரி நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுக்குறோங்க. ஜஸ்ட் ஐநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ஒரு சாரி வேணும்னா கூட நம்ம கொரியர் போட்டுக்கலாம். இந்த சாரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த ரேக்ல இருக்கிற சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலெக்ஷன் தாங்க. ஆல்ரெடி போட்டிருந்தோம், அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ வேற டிசைன் வேற கலர்ல கொண்டு வந்திருக்கோம். இப்போ சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு சாரி மட்டும் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறோம். மீதி பார்த்தீங்கன்னாக்கா குரூப்ல போடுவோங்க. நீங்க அதுல சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இல்லை நாங்க காட்டுறது பிடிச்சிருந்தா கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க, நாங்க டீட்டெயில் அனுப்புறோம். இந்த சாரி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு light lavender colour double shade கொடுக்கும். டிசைனும் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரா இருக்கும். முந்தி பாருங்க, ரெக்ஸோனா கலர்ல நல்ல ஃபுல் ஜரிகையோட சூப்பர் டிசைனா கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் எம்போஸ் டிசைன் வந்துடும். இது உள் சுத்துங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னாக்கா இந்த எம்போஸ் டிசைன் வித் ஜரிகை ஒர்க்கு லைன் பை லைன் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்கோம். காப்பர் ஜரிகையோட பார்டரும் பாத்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க்கையோட கொடுத்துருக்கோம். மயில் பூ டிசைன் போட்ட மாதிரி இருக்கும். எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கனாலே நாங்க உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். ஜஸ்ட் ஐநூத்தி தொண்ணூறு பிளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பாத்தீங்கன்னாக்கா லாவெண்டர் கலர்லயே டபுள் ஷேடிங். சாரி நல்லா சாஃப்டாவே இருக்கும், சூப்பரா இருக்கும், குவாலிட்டியாவும் இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டா கட்டிட்டு போகலாம், சூப்பரா இருக்கும். முந்தி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்ஸோனா கலர்ல கிராண்ட் லுக்ல ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஜிக்ஸாக் மாடல்ல குட்டி பார்டரா கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் பாத்தீங்கன்னா டபுள் பார்டர் மாதிரி பூ ஃப்ளவர் டிசைனோட காப்பர் ஜரிகை கொடுத்துருக்கோம். பிளவுஸ் பாத்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட். இது உள் சுத்து. Saree full and full emboss design plus இந்த leaf flower design one by one ஜரிகை ஒர்க்கோடயே வந்துடும். சாரி நல்லா சாஃப்டாவே இருக்கும், எல்லாருமே வேர் பண்ணலாம், குவாலிட்டியாகவும் இருக்கும். ஜஸ்ட் ஐநூத்தி தொண்ணூறு பிளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரி வேணும்னா கூட நீங்க வாங்கிக்கலாங்க, நாங்க கொரியர் போட்டுருவோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நாவப்பழ கலர் சாரி. இதுலேயே டபுள் ஷேடிங் தான். நாங்கள் காட்டுற சாரீஸ்ல எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு லைட் கிரீன் கலர்ல ஜரிகை ஒர்க்கோட ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்கோம். பார்டர் டபுள் டிசைன் பார்டரோட கொடுத்துருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ஃபுல் சுத்துங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் ஜரிகை ஒர்க்கோட பிளஸ் எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டருக்கும் காப்பர் ஜரிகையோட டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த ப்ரை இந்த ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கிடைக்காது. நாங்கள் ஆஃபர் ப்ரைஸாக தான் போட்டிருக்கோம். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரி வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் சாரி. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு double shading colour, blue with onion pink மாதிரி double shading colour. Full and full ஜரிகை work வந்துடும். பார்டர் ஜரிகை ஒர்க்கு, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, ஃபுல் சுத்துங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எம்போஸ் டிசைன் குட்டி குட்டி பொட்டு டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். ஃப்ளவர் டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க்கோட லைன் பை லைன் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் பார்டர் மாதிரி ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் சாம்பிளுக்கு ஒரு பதினஞ்சு சாரி வந்து வீடியோக்காக போட்டிருக்கோங்க. இன்னும் காட்டாத சாரீஸ் நிறைய இருக்கு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபோட்டோ அவைலபிள் இருக்கிற ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்புவோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் லிங்க். குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் டெய்லி ஆஃபர் சாரீஸ் வந்து ஃபோட்டோஸ் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசி பச்சை கலர், இதுவுமே டபுள் ஷேடிங் கொடுப்போம் சாரி. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரெக்ஸனா ப்ளூ கலர்ல ஒன் பை ஒன் டிசைன் ஜரிகை ஒர்க் கூட வந்துடும். பார்டருமே டபுள் பார்டர் டிசைன்ல ஜரிகை ஒர்க் கூட வந்துடும். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், முள் சுத்து, saree full and full emboss design with ஜரிகை work, one by one buttas வந்துடும். சாரி நல்லா சாஃப்டா கிராண்ட் லுக்ல இருக்குங்க. எல்லாருமே வியர் பண்ற அளவுக்கு சூப்பரா இருக்கும். தாராளமா நீங்க இதை கிஃப்ட் பர்பஸ் கூட தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஐநூத்தி தொண்ணூறு பிளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்கட் கலர் சாரி, இதுவுமே டபுள் ஷேட் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாம்பழ கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா மாங்காய் பூ போட்டு வித் பிளைன் ஜரிகை ஒர்க்கு, டபுள் பார்டர். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு குட்டியா ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், இது உள் சுத்துங்க. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பை ஒன் உங்களுக்கு இந்த டிசைன் ஜரிகை ஒர்க் வந்துடும். பிளஸ் இந்த எம்போஸ் டிசைன் வந்துடும். Saree full and full saree நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க, சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். எல்லாருமே தாராளமாக வியர் பண்ணலாம். கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போனால் டபுள் ஷேடிங்கோட இருக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான்.
இது பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் மெரூன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன்ல ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். பார்டர் டபுள் டிசைன் ஜரிகை ஒர்க்கு, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா எம்போஸ் டிசைன் வித் ஜரிகை ஒர்க்கு லைன் பை லைன் உங்களுக்கு வந்துடும். நாங்கள் வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே ஓப்பன் காட்டி தான் உங்களுக்கு அமுச்சு விட்ருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். அதனால நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு கூட ஆர்டர் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும் தான். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கூட நம்ம கஸ்டமருக்கு நீங்களே ஸ்ட்ரெயிட்டாக அனுப்புகிற மாதிரி அனுப்பிச்சி விட்டுக்கலாம். ப்ரைஸில் எதுவும் மென்ஷன் பண்ண மாட்டோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போதே நீங்கள் வந்து ஃப்ரம் அட்ரஸோட அனுப்பிச்சி விட்ருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூ கலர் saree with நல்ல ஒரு பிங்க் கலரில் ஜரிகை ஒர்க்கோட முந்தி ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்துங்க. Saree full and full இந்த ஃப்ளவர் டிசைன், எம்போஸ் டிசைன், பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொண்டு வந்திருக்கும். இதுவே நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தாக்கா ஒரு பதினஞ்சு பீஸ்க்கு மேலே எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போங்க. டீட்டெயில் தெரியணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு grey colour saree, double shade கொடுக்கும். சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாகவே இருக்குங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். பார்க்குறவங்க குயிக்காக ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரீ முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரெட் கலரில் full and full one by one ஜரிகை work வந்துடும். பிளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த ஜரிகை ஒர்க்கு லைன் பை லைன் உங்களுக்கு வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் காப்பர்லேயே கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு குங்கும கலர் சாரி. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூ கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பார்டரும் ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், உள் சுத்து. Saree full and full one by one உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் டிசைன் வந்துடும். பார்டர் ஜரிகை ஒர்க்கு எம்போஸ் டிசைனோடய கொண்டு வந்திருக்கோம். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். எல்லாருமே தாராளமாக வியர் வியர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக கட்டிட்டு போகலாம். ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நீங்கள் கிஃப்ட் பர்பஸ் கூட தாராளமாக வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் pink with orange double shade.
முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் ஃப்ளவர் டிசைன்ல பார்டரும் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டரோட ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் உள் சுத்து saree full and full உங்களுக்கு emboss design with one by one இந்த ஜரிகை work line by two line வந்துடும். ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருந்தப்ப saree வாங்கியிருப்பீங்க கஸ்டமர்ஸ் நிறைய பேர். வாங்கியிருக்கிறவங்க இந்த saree எப்படி இருக்கு அப்படின்றத அப்படியே கமெண்ட்ல போட்டு விடுங்க. அப்பதான் புதுசாக வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா லெவண்டர் கலர், இதுவுமே டபுள் ஷேட் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு எல்லோ கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பார்டருமே நல்ல லீஃப் டிசைனோட டபுள் பார்டர் கொடுத்துருக்கோம். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், உள் சுத்து saree full and full emboss design with line by line one by one design ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்லா ஜரிகை ஒர்க்கு, saree நல்லா சாஃப்டா சூப்பரா குவாலிட்டியா இருக்கும். ஒரு saree வேணும்னா கூட கொரியர் போட்டுக்கலாங்க. ஜஸ்ட் ஐநூத்தி தொண்ணூறு பிளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னா சுமதி ப்ளூ கலர் மாதிரி இருக்கு, ஆனந்தா ப்ளூ கலர் மாதிரி டபுள் ஷேட் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு நாப்பழ கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை work one by one design ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். பார்டருமே நல்லா ஜரிகை ஒர்க்கோட கிராண்ட் லுக்ல கொடுத்துருக்கோம். பிளவுஸு கான்ட்ராஸ்ட்டு உள் சுத்து saree full and full ஜரிகை ஒர்க்கு ஒன் பை ஒன் வந்துடும். எம்போஸ் டிசைனோட வந்துடும். இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய ஆஃபர் சாரீஸ் வச்சிருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா நாங்கள் டெய்லி போஸ்ட் போடுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கடல் ப்ளூ கலர் saree. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு லேவண்டர் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பார்டர்ல மயில் பூ போட்டு டபுள் பார்டரோட ஜரிகை ஒர்க்கு கொடுத்துருக்கோம். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு இந்த எம்போஸ் டிசைன் வித் லீஃப் ஜரிகை ஒர்க்கோடைய ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். பார்டருமே டபுள் டபுள் பார்டர்ல ஜரிகை ஒர்க்கோட வந்துடும். காப்பர் ஜரிகை தாங்க, சூப்பராக இருக்கும். எல்லா சாரியுமே குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இந்த விலைக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. பார்க்குறவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் நிறைய ஆஃபர் சாரீஸ் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.